ஹாய் மக்களே, welcome to third reports. இன்னைக்கு நம்ம lockdown படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தை இயக்கியிருக்கிறது ஏஆர் ஜீவா. லைகா ப்ரொடக்ஷனில் வெளிவர போகிற இந்த படத்தில் Anupama, Charlie, Nirosha, Priya Venkat, Livingston, Indhumathi, Rajkumar, Shamji, Lollu Sabha Maran, Vinayagaraj, Vidhu, Sanjeevi, Priya Ganesh, Asha னு பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தேர்ட்டியத் ஜான்வரி அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இது ஒரு சைக்காலஜிக்கல் ட்ராமா மூவி. இந்த படத்தோட ட்ரெய்லர் வெளியாகி மக்கள்கிட்ட நல்லா வரவேற்பு கிடைச்சிது. என்னதான் கோவிட் லாக்டவுனை மெயின் பேக்ரவுண்டாக காமிச்சாலும் ஒரு பொண்ணோட எமோஷன்ஸ், அவ மனசுக்குள்ள நடக்கிற போராட்டம், சொசைட்டி ப்ரெஷர், குடும்பத்தோட கௌரவத்துக்காக எடுக்கிற முடிவுன்னு ஃபுல்லாக அனிதாவா நடிச்சிருக்க அனுபமா மேலே தான் போகுது. ஸோ வாங்க இப்போ இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்துடலாம். அனிதாவா நடிச்சிருக்க அனுபமா ஒரு லோயர் மிடில் கிளாஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க. இவங்க காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு ஒரு நல்ல வேலைக்கும் போய் சேர்ந்துடுறாங்க. இவங்களுக்கு பிரதீப்னு ஒரு ஃப்ரெண்ட் இருப்பாரு. இவர் ஒரு ஹெச்ஆர் ஆஃபீஸரா வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் அனிதாவை ஒரு பார்ட்டிக்கு கூட்டிட்டு போறாரு. அந்த பார்ட்டியில நல்லா டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது திடீர்னு அனிதா மயங்கி கீழே விழுந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல்ல போய் செக் பண்ணும்போது தான் இவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கன்னு தெரிய வருது. இந்த பிரெக்னன்சியை கலைக்கணும்னு ட்ரை பண்ணும்போது தான் கரெக்டாக கோவிட் நைன்டீன்னால லாக்டவுன் ஆகிடுது. இப்போ இந்த லாக்டவுன் காரணமாக அனிதா நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. இவங்களுக்கு அபார்ஷன் பண்ண தேர்ட்டி தௌசண்ட்க்கு ஒரு டாக்டர் அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவங்க கோவிடால பாதிக்கப்பட்டுடுறாங்க. இப்போ அனிதா வேற ஒரு டாக்டர் கிட்ட போறாங்க. ஆனால் அதுவும் பிரச்சனையாக தான் முடியுது. இப்போ இந்த ப்ராப்ளம்ல இருந்து இவங்க எப்படி வெளியில வராங்கன்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. கோவிட் நைன்டீனோட லாக்டவுன் தாக்கத்தை யாரையாலுமே மறந்திருக்க முடியாது. அந்த பீரியட்ல வெளியில போக முடியாம நிறைய பேர் கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட் தான் இந்த கதைக்கு கொடுத்துருக்காங்க. இந்த கதையை ரொம்ப எமோஷ்னலா கொண்டு போயிருக்காரு டைரக்டர். முக்கியமா படத்தோட செகண்ட் ஹாஃப் எடுத்துட்டு போனது இன்னுமே நல்லா இருந்தது. அனிதாவா நடிச்சிருக்க அனுபமா நேச்சுரலான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஒரு பக்கம் சொசைட்டி ப்ரெஷர், இன்னொரு பக்கம் எமோஷனல் ஸ்ட்ரெஸ்ன்னு ஒரு யதார்த்தமான நடிப்பை கொண்டு வந்திருக்காங்க. இது வரைக்கும் இவங்க நடித்த படங்கள்லேயே இந்த படத்துல தான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். மற்ற ஆக்டர்ஸான சார்லி, நிரோஷா இவங்களோட நடிப்பும் நல்லா இருந்தது. சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸும் அவங்க ரோலை புரிஞ்சுக்கிட்டு ஒரு பெஸ்டான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தியிருக்காங்க. இந்த படத்தோட டெக்னிக்கல் ஆஸ்பெக்ட்னு பார்க்கும்போது எல்லாமே இந்த படத்துக்கு ப்ளஸ் பாயிண்டாக தான் அமைஞ்சிருக்கு. என்ஆர் ரங்கநாதன் அப்புறம் சித்தார்த் விபினோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம் இந்த படத்துக்கு அட்டகாசமாக செட் ஆயிருந்தது. முக்கியமாக படத்தோட எமோஷ்னல் சீன்ஸுக்கு இந்த பிஜிஎம் கச்சிதமாக பொருந்தி இருந்தது.
சக்திவேலோட சினிமாட்டோகிராஃபி, கேரக்டர்ஸோட எமோஷன்ஸ், சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே அழகாக கேமரால பதிவு பண்ணியிருக்காரு. முக்கியமாக நைட் ஷாட்ஸ் எல்லாமே அட்டகாசமாக இருந்தது. சாபு ஜோசஃபோட எடிட்டிங்கும் ஆடியன்ஸோட கவனம் எங்கேயும் செதறாத மாதிரி கதையை கொடுத்துருக்காரு. லைகா ப்ரொடக்ஷன்ஸ் எப்பவுமே பெரிய பட்ஜெட் படங்களை தான் பண்ணியிருக்காங்க. இது சின்ன பட்ஜெட் படமாக இருந்தாலும் ஒரு எமோஷ்னலான கதைக்களத்தை கொடுத்துருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ மறக்காமல் இந்த படத்தை பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.